திருச்செந்தூர் கோவில் மட்டுமல்ல மாதா கோவில் திருவிழாவாக இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கையை தாண்டி மக்களை பாதுகாப்பது எனது கடமை என்று கனிமொழி எம்பி கூறினார் சேர்க்கக்கூடிய அந்த முனைப்பு மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது கொடுக்கப்பட்ட ஒரு அந்த தொகுதியின் வாக்காளர்களிலே முப்பது சதவீதத்தை நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அவர்கள் கட்சியிலே இணைக்க வேண்டும் இயக்கத்தில் இணைக்க வேண்டும் என்று கூறப்பட்டது ஆனால் இப்பொழுதே பல தொகுதிகளிலே முப்பது சதவீதத்தை அடைந்து விட்டார்கள் நிச்சயமாக மக்களுடைய வரவேற்பு அந்த அளவிற்கு மிக சிறப்பாக இருக்கிறது இங்கே களத்திலே செயல்பாடு இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளோடு ஒரு கூட்டம் நடைபெறுகிறது தூத்துக்குடி தொகுதியிலே தூத்துக்குடி மிக சிறப்பாக அந்த பணிகளை ஓரணியில் தமிழ்நாட்டு பணிகளை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக நம்பிக்கையை தரக்கூடியதாக இருக்கிறது ரோட்ஷோன்னு நடத்துகிறாங்க அதே மாதிரி இல்லை சிஎம் நடத்தும் போது ம நீங்களே சொன்னீங்க மக்களுடைய வரவேற்பு இருக்குதுன்னு அவருக்கு என்ன இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கிட்டீங்க பெரியார் கொள்கையை பின்பற்றுவாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லா வேலையும் முன்னாடி பண்ணுங்க கடைசி வரைக்கும் இருந்தீங்க கடைசி வரைக்கும் இல்லை அது வந்து என்னுடைய என்னுடைய நம்பிக்கைங்கிறது மற்ற என்பதை தாண்டி மக்களுடைய நம்பிக்கை அதற்கு நான் மதிப்பளிக்க வேண்டும் அதுவும் இல்லாம இந்த கும்பாபிஷேகத்திற்கு வரக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் வந்திருந்தார்கள் அவங்க அந்த எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கஷ்டம் இல்லாம அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்கள் பத்திரமாக செல்ல வேண்டும் என்பதற்காக தான் எல்லா ஏற்பாடுகளையும் தொடர்ந்து செயல்பட்டு கண்காணிக்கிறோம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எண்ணமாக இருந்தது இது வந்து இந்த குடமுழுக்கு மட்டும் இல்லை ஒவ்வொரு முறையும் சூரசம்மாரமும் மற்ற நிகழ்ச்சிகளும் நடக்கும் பொழுதும் ஏற்பாடுகளை நிச்சயமாக நேரில் சென்று மக்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கா அப்படிங்கிறது பார்த்துட்டு தான் வரும் அதனால் இது வந்து அவர்களுடைய பிரதிநிதியாக என்னுடைய கடமை அதை செய்ய வேண்டும் அது திருச்செந்தூர் கோயிலுக்கான இது மட்டும் இல்லை அது மாதா கோயில் திருவிழாவாக இருக்கட்டும் வேற எந்த மதத்தின் நிகழ்வாக இருந்தாலும் என்னுடைய நம்பிக்கைகளை தாண்டி மக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது தான் முதல் கடமை எங்க கழப்பு